பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல் முஸ்தலஅஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தானில்லதீன யகூலூன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் லாலிமி அஹ்லுகா வஜஅல்லனா மில்லதுன்க வலியம் வஜஅல்லனா மில்லதுன்க நசீரா. வமாலக்கும், உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? உங்களுக்கு என்ன ஏற்பட்டது? என்ன நேர்ந்தது? லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வின் பாதையிலே நீங்கள் போர் செய்யாமல் இருப்பதற்கு என்ன ஏற்பட்டது? அப்ப என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ்வுடைய பாதையில தேவைப்பட்டால் போர் செய்யுங்கள், செய்யாமல் என்ன செய்யாதீங்க. இஸ்லாத்தில் நடைபெற்ற போர்களெல்லாம் வம்புக்கு போனதல்ல, வந்த வம்ப தடுக்கிறதுக்காண்டி தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, போர் செஞ்சான். ரசூலுல்லாவா மதீனாவிலிருந்து புறப்பட்டு பத்ருக்கோ உஹதுக்கோ ஹந்தக்குக்கோ போகலாமா? மதீனாவிற்கு குடிபெயர்ந்த முஸ்லீம்களை தாக்குவதற்காக மக்காவிலிருந்து ஒரு படை வருகிறது அப்படிங்கிறத கேள்விப்பட்டு தான் தடுப்பதற்குத்தான் பத்ர் யுத்தம் நடக்கு.
ம்.
பத்ர்ல அல்லாஹ் மாபெரிய வெற்றியை கொடுத்தான். இதை தாங்க முடியாம உஹது போர்ல என்ன செய்யறாங்கன்னா, மக்கா மக்காவில் வாழக்கூடிய குறைஷிகள் மதீனாவை தாக்குவதற்காக வர்றாங்க. அப்ப ரசூல்லா உஹதுல போய் தடுக்கிறாங்க. விளங்குதா? ஹந்தக்குல யூதர்கள் மதீனாவுக்கு படையெடுத்து வந்தாங்க. இப்படியாகத்தான் ஒவ்வொரு போரும் தற்காப்பு யுத்தமா தான் என்ன செஞ்சு நடந்தது. அதான் வமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வின் பாதையிலே நீங்கள் போர் செய்யாமல் இருப்பதற்கு என்ன ஏற்பட்டது? அப்போ முஸ்லீம்களை பாதுகாக்கிறதுக்காண்டி நீங்க என்ன செய்யணும்? போர் செய்யணும். ஏமா போர் யாருக்கு கடமை இல்லை? சிறுவர்கள், வயதான ஆண்கள், நோயாளிகள், பலவீனமானவர்கள், பெண்கள், அது மாதிரி கைகால் ஊனமானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் என்ன கிடையாது, போர் செய்வது கடமை இல்லை.
நோயாளி. பெண்கள்.
விளங்குதா? வல் முஸ்தலஅஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தான், பலவீனமானவர்கள். முஸ்தலஅஃபீன என்ன அர்த்தம்? பலவீனமானவர்கள். லைஃப்ல உள்ளது மாதிரி பலவீனமானவர்கள். அவர்கள் யார்? மினர் ரிஜால், ஆண்களிலும், வன்னிசாயி யார்களிலும், பெண்களிலும், வல் வில்தான், வில்தானா சிறுவர் சிறுமியர்.
பெண்களிலும். ஓ.
இவர்கள் இவர்களெல்லாம் அல்லதீன எப்படிப்பட்டவர்கள்? யகூலூன, அவர்கள் கூறுகிறார்கள், ரப்பனா எங்கள் இறைவா, அஹ்ரிஜினா, அஹ்ரிஜ் எம ஹரஜனா வெளியேறினான், இது லாசிமான பேரு.
அஹ்ரஜன வெளியாக்கினான்.
வில்தான் அப்படின்னா
ஏமா சிறுவர் சிறுமியரும் பலவீனமானவர்கள் பலவீனமானவர்கள் தானே. சரி, அப்ப அஹ்ரஜ அப்படின்றா முத்தாத்தியான ஃபேலா மாறிடும். ஏன்னா லாசிமான ஃபேலுக்கு முன்னால் ஒரு ஹம்சாவை அதிகப்படுத்தினாலோ ஐங்கலிமாவை இரட்டிப்பாக்கினாலோ அல்லது ஃபேலுக்கு பின்னால் ஒரு பாவை கொண்டு வந்தாலோ லாசிமான ஃபேல் எப்படி மாறிடும்? முத்தாதியா மாறிடும். அந்த அடிப்படையில ஹரஜ என்பதில் அஹ்ரஜ. அப்ப இந்த பலவீனமானவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரப்பனா எங்கள் இறைவா, அஹ்ரிஜ்னா அஹ்ரிஜ் நீ வெளியாக்கி விடு, நான் யாரை, எங்களை வெளியாக்கி விடு, மின் ஹாதிகில் கரியத்தி இந்த கிராமத்தில் இருந்து. ஆமாங்க, நாங்க இந்த கிராமத்துல இருக்க போய் தானே எங்க மேல போர் தொடுக்கிறாங்க, விளங்குதாமா? அப்ப இந்த கிராமத்திலிருந்து எங்களை என்ன செய்து விடு, வெளியாக்கி விடு.
வெளியாக்கிவிடு.
அல்லாலிமி அகுலுகா. இந்த அல்லாலிமிங்கிறது வந்து கரியாவோடு சேர்க்கக்கூடாது. ஏமா லாலிம்னா அநீதம் செய்யக்கூடியவன். இந்த கிராமம் அநீதம் செய்யல. அல்லாலிமி அகுலுகா என்ன அர்த்தம்?
உள்ளவர்கள்
ஆஹ் அந்த ஆவுடையில மீது கரியா, அந்த கரியாவில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்? அநீதம் செய்கிறார்கள். ஏமா இஸ்மு ஒரு முத்தாத்தியான ஃபேலுக்கு ஒரு ஒரு ஃபாயிலு மஃபூல் வர்ற மாதிரி முத்தாத்தியான ஃபேலுடைய இஸ்மு ஃபாயில் இருக்கலாமா, அதுக்கும் ஒரு ஃபாயிலும் வரும், ஒரு மஃபூலும் என்ன செய்யும் வரும். அந்த மாதிரி தான் லாலிம் அப்படிங்கிற இஸ்மு ஃபாயிலான இஸ்முக்கு அகுலுங்கிறது ஒரு ஃபாயில், விளங்குதாமா? அதான் அல்லாலிமி அகுலுகா. எந்த கிராமவாசிகள் அநீதம் செய்கிறார்களோ அப்படிப்பட்ட இந்த கிராமத்தை விட்டும். கிராமம் அநியாய கிராமம் அல்ல, கிராமம் நல்ல கிராமம் தான். ஆனா அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் என்ன செய்யறாங்க? அநியாயம் பண்றாங்க. அப்படிப்பட்ட கிராமத்தை விட்டும் எங்களை வெளியாக்கிவிடு என்று கூறுகிறார்களே, அப்படிப்பட்ட சிறுவர் சிறுமியருக்காக, பெண்களுக்காக, ஆண்களுக்காக, பலவீனமானவர்களுக்காக அல்லாவின் பாதையிலே நீங்கள் போர் செய்யாமல் இருப்பதற்கு என்ன நேர்ந்தது? அப்ப இவர்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக வேண்டி பலமுள்ள நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? போர் செய்ய வேண்டும். அவங்களுடைய துவாவை பாருங்கம்மா. வஜஅல்லனா மில்லதுன்க வலியா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பாளரை நீ ஆக்கு. வலியுன் அப்படின்னா பொறுப்பாளர், பொறுப்புதாரி. பொறுப்பாளர் இல்லாத திருமணம் செல்லாதுன்னு சொல்றோம்லமா. ஒரு பெண்ணுக்கு யாரு இருக்கணும்? கட்டாயம் ஒரு பொறுப்பாளர் இருக்க வேண்டும்.
வஜஅல் லனா மின் லதுன்க நசீரா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு உதவியாளரையும் நீ நியமனம் செய்துவிடு, ஏற்படுத்திவிடு. லதுன் அப்படின்னா அந்த மில்லதுன்க சேர்த்து அர்த்தம் வைக்கிறோம், உன் புறத்திலிருந்து. அல்லதீன ஆமனு யுகாத்திலூன ஃபீ சபீலில்லா வல்லதீன கஃபரு யுகாத்திலூன ஃபீ சபீலி தாகூத்தி ஃபகாத்திலு அவுலியா அஷ்-ஷைத்தானி இன்ன கைத ஷைத்தானி கான லஈஃபா. அல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டார்களே அவர்கள், யுகாத்திலூன அவர்கள் போரிடுகிறார்கள், ஃபீ சபீலில்லா யாருடைய பாதையில? அல்லாஹ்வுடைய பாதையில். நம்ம ஏற்கனவே சொன்னா சபீலுங்கிற வார்த்தை அல்லாஹ்வுக்கும் வரும், ஷைத்தானுக்கு என்ன செய்யும் வரும். சிராத்து மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு மட்டும் வரும். அப்ப இறை நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்விற்காக வேண்டி அவர்கள் போர் செய்கிறார்கள். ஆனா வல்லதீன கஃபரு இறை மறுப்பாளர்கள், யுகாத்திலூன அவர்கள் போர் செய்கிறார்கள், ஃபீ சபீலி தாகூ ஷைத்தானுடைய பாதையிலே. தாகூத்னா ஷைத்தான் ஏற்கனவே வந்திருக்குது. அப்ப அல்லதீன ஆமனு யுகாத்திலூன ஃபீ சபீலில்லா. இப்ப பத்ரு களம் முஸ்லிம்கள் முன்னூத்தி பதிமூணு பேரு, இறை மறுப்பாளர்கள் ஆயிரக்கணக்கான பேரு. இவங்க சபீலுல்லால நிக்கிறாங்க, அவங்க சபீலு தாகூத்துல என்ன செய்யறாங்க? இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய அடையாள சின்னங்களையும் இஸ்லாமிய கலாச்சாரங்களையும் அழிக்கணும்னு ஒருத்தன் போர் செஞ்சா இது சபீலு தாகூத். விளங்குதாமா? இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய சின்னங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒருவன் போர் செய்தால் அது என்னது? சபீலுல்லா. ரெண்டுக்கு வித்தியாசம் அதாமா? சரி, வல்லதீன கஃபரு இறை மறுப்பாளர்கள், யுகாத்திலூன ஃபீ சபீலி தாகூத்தி ஷைத்தானுடைய பாதையிலே அவர்கள் போர் செய்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு இப்ப என்ன சொல்ற பாருங்க, ஃபகாத்திலு நீங்கள் போர் செய்யுங்கள். காத்தில் காத்திலா காத்திலு அவுலியா அஷைத்தானி வலியுன் உடைய பன்மை அவுலியா. வலியுன் அப்படின்னா நேசன் சொல்லலாம். இங்க வந்து நேசன் வச்சுக்கோங்க, கூட்டாளின்னு கூட வச்சுக்கலாங்கண்ண, கூட்டாளி. ஃபகாத்திலு அவுலியா அஷைத்தானி ஷைத்தானுடைய கூட்டாளிகளோடு நீங்கள் போர் செய்யுங்கள். ஷைத்தானுடைய கூட்டாளிகள் வேற எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை, நம்மள்ட்டே இருக்கிறாங்க.
ஃபகாத்திலு அவுலியா அஷைத்தானி, ஷைத்தானுடைய கூட்டாளிகளோடு நீங்கள் போர் செய்யுங்கள். இன்ன கைத ஷைத்தானி, கைது அப்படின்னா சூழ்ச்சின்னு அர்த்தம், சூழ்ச்சி. இன்ன கைத ஷைத்தானி காண லைஃபா, ஷைத்தானுடைய சூழ்ச்சி ஆகிறது அது வெளிப்படையில பார்த்தா பலம் உள்ளது மாதிரி தெரியும், ஆனா காண லைஃபா அது என்னதான், அது பலவீனமானது. அலம் தர இலல்லதீன கீலலகும் குஃபு ஐதியக்கும் வாகீமு ஸலாத்த வஆத்து ஸக்கா ஃபலம்மா குதிப அலைஹிமுல் கிதாலு இதா ஃபரீக்கும் மின்ஹும் யக்ஷௌன அன்னாஸ கஹஷியத்தில்லாஹி அவ் அஷத்த ஹசியா வகாலு ரப்பனா லிம கதப்த அலைனல் கிதால லௌலா அக்கர்தனா இலா அஜலின் கரீபின் குல் மதாஉத் துன்யா கலீலுன் வல் ஆஹிரத்து கைருன் லிமனித்தகா வலா துதுலமூன ஃபத்தீலா. அலம் தர, நபியே நீர் அறியவில்லையா, இலல்லதீன சிலரை, எந்த சிலர், கீலலகும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, குஃபு நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள், கஃபன தடுத்தான், கஃப யகுஃபு தகுஃபுன்னு இருக்கும், தே எடுத்துருக்க குஃப அம்ரஹாலியத், குஃப குஃபா குஃபு, குஃபு ஐதியக்கும் எதுடைய பன்மை ஐதி, எதுடைய பன்மை ஐதிமா, குஃபு ஐதியக்கும் உங்கள் கரங்களை தடுத்துக் கொள்ளுங்கள், அதாவது போருக்கு செல்ல வேண்டாம், போருக்கு செல்ல வேண்டாம்.
கையோட பண்ணணும்.
இன்னும் வாகீமுஸ்ஸலா தொழுகையை நிலைநாட்டுங்கள், வாத்து ஜக்கா ஜக்காத்தை கொடுங்கள். குர்ஆன்ல வந்து எங்கெல்லாம் தொழுகை சம்பந்தமா அல்லாஹ் சொல்றானோ ஜக்காத்தும் வரும். ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி, ஒரு வண்டியின் ரெண்டு சக்கரங்கள் மாதிரி தொழுகையும் ஜக்காத்தும். ஒரு செல்வந்தர் அஞ்சு நேரம் தொழுகிறாரு, ஜக்காத்து கொடுக்கல, அல்லது ஜக்காத்தை ஒழுங்கா கொடுக்கறாரு தொழுகல, ரெண்டையுமே அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஏத்துக்கிற மாட்டான். காசுல வந்து ஒரு பக்கம் தேஞ்சு போய் இருக்கு, ஒரு பக்கம் நல்லா இருக்கு, இந்த காசு செல்லுமா? அந்த மாதிரி தான். அப்ப அலம் தர இலல்லதீன கீழலகும் குஃபு ஐதியக்கும் வகீமுஸ்ஸலாத்த வாத்து ஜக்காத்த. சரி, இங்க வந்து ஹஜ்ஜி நோம்புலாம் வரலன்னு கேட்கக்கூடாது. அந்த நேரத்துல நோம்பு ஹஜ்ஜிலாம் கடமையாக்கப்படலை. தொழுகை கடமையாக்கப்படும் போதே அல்லாஹ் ஜக்காத்தை என்ன செஞ்சுட்டான், கடமையாக்கிட்டான். ரசூலுடைய கடைசி காலத்துல தான் எது கடமையாக்கப்பட்டுச்சு, ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த வசனங்கள் இறங்கும் பொழுதுலாம் நோம்பு கடமை இல்லை, ஹஜ்ஜி என்ன இல்லம்மா, கடமை இல்லை.
அப்ப நீங்கள் போர் செய்ய வேண்டாம், உங்கள் கையை தடுத்துக் கொள்ளுங்கள்னா என்ன அர்த்தம்? போர் செய்ய வேண்டாம், தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்தை கொடுங்க என்று எவர்களுக்கு சொல்லப்பட்டதோ அவர்களை நீங்கள் அறியவில்லையா? சரி, இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, இப்ப போர் செய்யுங்கள்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டான். முதல்ல போர் செய்யாதீர்கள் என்ன செஞ்சான் சொன்னான். பலம்மா குத்திப அலைஹிமுல் கித்தாலு, கித்தால்னா போருன்னு அர்த்தம். குத்திபன்னா என்ன அர்த்தம்? எழுதப்பட்டதல்ல, கடமையாக்கப்பட்டது.
கடமையாக்கப்பட்டதா?
ஆஹ் இங்க வந்து கடமையாக்கப்பட்டது. ஃபலம்மா குத்திப அலைஹிமுல் கித்தாலு, அவர்கள் மீது போர் ஆகிறது கடமையாக்கப்பட்ட பொழுது. ஃபலம்மா குத்திப அலைஹிமுல் கித்தாலு, அவர்கள் மீது போர் கடமையாக்கப்பட்ட போது, இதா ஃபரீக்கும் மின்ஹும், அவர்களில் ஒரு சாரார், ஃபரீக்குனா ஒரு சாரார், ஒரு கூட்டம், யஹ்ஷௌனன்னாச, மக்களை பயந்தார்கள், எதிரிகளை பயந்தார்கள். மக்கள்னா யாருமா? எதிரிகள் எப்படி இருப்பானோ, நம்ம சண்டைக்கு போகணும்னு வேற அல்லாஹ் சொல்லிட்டானே, போய் நம்மளை தூக்கி போட்டு வீசிட்டா நம்ம என்ன செய்ய முடியும்? யஹ்ஷௌனன்னாச, மக்களை அவர்கள் பயந்தார்கள். யாரை பயப்படுவதை போன்று? க ஹஷியத்தில்லா, அல்லாஹுவை பயப்படுவதை போன்று. அவ் அல்லது அசத்த ஹஷியத்தன், அல்லாவை பயப்படுவதை விட கடுமையாக. ஐயையோ அல்லாஹ் திடீர்னு போர் செய்ய சொல்லிட்டானே, நம்ம எதிரிகள் எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாத, அல்லாவை பயப்படுற மாதிரி இப்ப அந்த எதிரிகள் என்ன செய்தாங்க, அதை விடவும் கடுமையா என்ன செய்யறாங்க, இப்போ பயப்படுறாங்க.
பயப்பட்டாங்க, பயப்படுறாங்க.
வக்காலு, அவர்கள் சொன்னார்கள், ரப்பனா இறைவா,
படிங்க.
ரப்பனா லிம கத்தபுத்த அலையினல் கித்தால, எங்கள் மீது ஏன் போரை நீ கடமையாக்கினாய்? லிம, லம்முன்னு படிச்சிடக்கூடாது, லிம ஏன், கத்தபுத்த அலையினல் கித்தால, எங்கள் மீது ஏன் போரை நீ கடமையாக்கினாய்? லவ்லா அஹர்த்தனா இலா அஜலின் கரீபின், சமீபமான ஒரு தவணையின் பக்கம் எங்களை நீ பிற்படுத்தி இருக்க கூடாதா? லவ்லா அஹர்த்தனா இலா அஜலின் கரீபின், அஜல்னா தவணைன்னு அர்த்தம், விளங்குதா? தவணைன்னு வச்சுக்கலாம், அவகாசம் வைக்கலாம். கரீப்னா சமீபம், சிறிது காலம் அவகாசம். அப்ப சிறிது காலம் எங்களுக்கு அவகாசம் தந்திருக்க கூடாதா? இதுக்கு கருத்தருத்து கருத்தம். அஹர்த்தனான நம்ம அர்த்தம், எங்களை நீ பிற்படுத்தக்கூடாதா? இலா அஜலின் கரீபின், கொஞ்ச தவணையின் பக்கம். இப்ப நீ போற கடமையாக்குறிய ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு அப்படிங்கிற மாதிரி.
அப்ப நீங்க சிறிது காலம் எங்களுக்கு அவகாசம் தந்திருக்க கூடாதா என்று அவர்கள் சொன்னார்கள். நபியே குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், மத்தாஉ துன்யா, இந்த உலக வாழ்க்கையாகிறது. மத்தானா வசதி வாய்ப்புன்னு அர்த்தம். இந்த உலக வாழ்க்கையினுடைய வசதி வாய்ப்புகள் ஆகிறது. மத்தாஉ துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய வசதிகள் ஆகிறது கலீலுன், குறைவானது. ஆனா வல் ஆகிரத்து, மறுமை மறுமையாகிறது ஹைருன், சிறந்ததாக இருக்கும். சரி, மத்தாஉ துன்யா கலீலுன், இந்த உலக வாழ்க்கை வசதியாகிறது ரொம்ப ரொம்ப குறைவானது. ஆகிரத்தை நினைச்சு நம்ம ஆயிரம் ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட மறுமையில வந்து ஒரு வினாடியில ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட அது வரவே செய்யாது. ஏன்னா அது முடிவில்லாத வாழ்க்கை. அப்ப வல்ல ஆகிரத்து ஹைருன் லிமன், மறுமை நாள் ஆகிறது ஒருவருக்கு சிறந்தது. எந்த ஒருவருக்கு? இத்தகா, அல்லாவை பயந்தாரே அந்த ஒருவருக்கு. வலா துதுலமூன ஃபத்தீலா, அணு அளவு கூட நீங்கள் அநீதம் செய்யப்பட மாட்டீர்கள். ஃபத்தீல்னா அணு அளவு.